ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் பாடி அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஏழாவது பாடல். இதனோட பலன் என்னன்னா, மலையென வரும் துன்பம் பனியென நீங்கிறதுக்கான பாடல். கணபதி காப்போட ஆரம்பிப்போம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஏழாவது பாடல். மலையென வரும் துன்பம் பனியென நீங்க. ததியுறு மத்திர் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய். கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ் நனனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்து ராணன சுந்தரியே. ததியுறு மத்திர் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய். கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ் நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்து ராணன சுந்தரியே. இப்ப இந்த பாடலுக்கான பொருள், தயிர கடையும் அந்த மத்தோட சுழற்சினால, அந்த மத்து சுத்துறதுனால அதுல அகப்பட்டு அங்கேயும் இங்கேயும் சேர்ந்து சுத்தக்கூடிய அந்த தயிரை போல என்னோட உயிரும் பிறப்பு இறப்பு என்னும் சுழலுல அகப்பட்டு மயங்குகிறது. அப்படி நான் மயங்காத மாதிரி எனக்கு ஒரு நல்ல கதிய அடையும் வண்ணம் அருள் புரிவாய் அபிராமி அன்னையே. தாமரை மலர்ல வீற்றிருக்கக்கூடிய பிரம்மனும் நிலவ தன் முடியில அணிந்திருக்கும் உன்னுடன் மகிழ்ந்திருக்கக்கூடிய சிவபெருமானும் திருமாலும் என்றும் வணங்கி போற்றுகின்ற சிவந்த திருவடிகளை உடையவளே, செந்தூர திலகம் அணிந்த முகத்தை உடைய பேரழகியே, தயிர் எப்படி நம்ம மத்து வச்சு கடையும் போது தயிர் சுத்தும் அந்த மத்தோட சேர்ந்து, அதே மாதிரி என்னோட உயிரும் பிறப்புக்கும் இருப்பு இறப்புக்கும் நடுவுல அகப்பட்டு மயங்குது. அப்படி நான் மயங்காம எனக்கு ஒரு நல்ல கதிய அருள் புரிவாய் தாயே. அப்புறம் புகழ்றாரு எப்படின்னா, யாரெல்லாம் வணங்குவாங்க நம்மளோட அபிராமி அன்னையனா, தாமரை மலர்ல விற்றிருக்கக்கூடிய பிரம்மா, நிலவ தன்னோட முடியில அணிந்திருக்க கூடிய ஈசன், அதாவது உன்னோட மகிழ்ந்திருக்கும் மகிழ்ந்திருக்கும் ஈசனும் திருமாலும் என்றும் வணங்கி எப்பயுமே உன்னை வணங்கி போற்றுகின்ற சிவந்த திருவடிகளை உடையவளே, செந்தூர திலகம் அணிந்த முகத்தை உடைய பேரழகியே அன்னை அபிராமியே. ததியுறு மத்திர் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய். கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ் நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்து ராணன சுந்தரியே. எல்லாரும் அபிராமி அன்னையோட அருளை பெற்று வாழ்வுல இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி மகிழ்வோடு வாழ்வோம். ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. அவரோட பிறப்பை பற்றின ஒரு தொகுப்பை லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேங்க. அவரோட பிறப்பை பற்றியும் தெரிந்து விநாயகரோட அருளையும் பெறுவோம். ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.